அம்பிகை துதி. தனம் தரும் தனம் தரும் கல்வி தரும் கல்வி தரும் ஒரு நாளும் ஒரு நாளும் தளர்வறியா தளர்வறியா மனம் தரும் மனம் தரும் தெய்வ தெய்வ வடிவும் தரும் வடிவும் தரும் நெஞ்சில் நெஞ்சில் வஞ்சமில்லா வஞ்சமில்லா இனம் தரும் இனம் தரும் நல்லன நல்லன எல்லாம் தரும் எல்லாம் தரும் அன்பர் அன்பர் என்பவர்க்கே என்பவர்க்கே கணம் தரும் கணம் தரும் பூங்குழலாள் பூங்குழலாள் அபிராமி அபிராமி கடைக்கண்களே கடைக்கண்களே. இன்னொரு முறை. தனம் தரும் தனம் தரும் கல்வி தரும் கல்வி தரும் ஒரு நாளும் ஒரு நாளும் தளர்வறியா தளர்வறியா மனம் தரும் மனம் தரும் தெய்வ தெய்வ வடிவும் தரும் வடிவும் தரும் நெஞ்சில் நெஞ்சில் வஞ்சமில்லா வஞ்சமில்லா இனம் தரும் இனம் தரும் நல்லன நல்லன எல்லாம் தரும் எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் கணம் தரும் பூங்குழலாள் பூங்குழலாள் அபிராமி அபிராமி கடைக்கண்களே கடைக்கண்களே.